பல சாமியார்கள் எதிராக நிக்கிறாங்க. மோடி எதுக்குயா சிலையை தூக்கி கொடுக்கணும்? மோடி இந்த சிலையை வைக்க கூடாது அப்படின்றதுல RSS தெளிவா இருக்கு. சரியான நேரத்துல நீ எனக்காக உசுரையே கொடுத்தவனா இருந்தாலும் கூட உன்னை வைக்க வேண்டிய இடத்துல தான்டா வைப்பேன் அப்படின்றது. ஒரு எம்பி போய் காலில் விழுகிறாரு, உனத்துக்கு இல்லாம ஓசி சோறு தின்ற ஒரு சாமியாரு காலை தூக்கி மேல சோஃபா மேல வச்சுட்டு உட்காந்துருக்காப்ல. நான் ஏன் கருவறைக்குள்ள போய் ஒரு சூத்திர பையன் ராமர் சிலையை தொட்டு தூக்கி வைப்பான், நான் இவ்வளவு பெரிய பாப்பா பெரிய புடுங்கி நான் நின்னு வந்து வேடிக்கை பார்ப்பனா? வணக்கம் தோழர்களே. வர 22ஆம் தேதி ராமர் கோயில்ல ராமலல்லாவுடைய சிலையை பிரதிஷ்டை பண்ண போறாங்க. ஒண்ணும் இல்ல, நட்டு வைக்க போறாங்க கருவறையில. அதற்கான விழா கோலாகலமாக ஏற்பாடாயிட்டு இருக்கு. 7000 பேரை அழைப்பதற்கான வேலைகள்லாம் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அழைச்சாச்சு. பலரும் அதற்கு எதிராக நிற்கிறார்கள். இன்றைக்கு பார்க்க பல சாமியார்கள் எதிராக நிக்கிறாங்க. பூரி சங்கர மடத்தினுடைய தலைவர் வந்து முடியவே முடியாது, நான் அங்கெல்லாம் போகவே முடியாது, நான் பல முறை போயிருக்கேன் ayodhya க்கு, நான் போக மாட்டேன் இந்த சிலை திறப்பு விழாக்கு, இந்த சிலையை பிரதிஷ்டை பண்ற விழாவுக்கு நான் போக மாட்டேன். காரணம் என்னன்னா, மோடி தன் கையால தொட்டு தூக்கி கொடுப்பாரு, நான் உட்கார்ந்து கை தட்டுவேனா அப்படின்னு அவர் ஒரு பக்கம். ஏற்கனவே சுப்பிரமணிய சுவாமி கடுங்கடுப்புல இருக்காரு. மோடி எதுக்கியா சிலையை தூக்கி கொடுக்கணும்? இங்க ஆகம விதிப்படி, ஆகம முறைப்படி, இங்க சனாதனப்படி ஏராளமான கருத்து இருக்கும் போது இவர் எப்படியா தூக்கி கொடுக்கலாம்? அது பொண்டாட்டியை கைவிட்டு பொண்டாட்டியை கழட்டி விட்டுட்டு வந்தவர் எப்படியா ராமர் சிலையை தூக்கலாம்னு அவர் ஒரு பக்கம். இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி பார்ப்பன கும்பல் ஒரு பக்கம் பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிற அரசியல் கட்சி தலைவர்களும் பலரும் நாங்க போக மாட்டோம்னு நினைக்கிறாங்க. இன்னொன்னு, காங்கிரஸ் கட்சி இப்போதைக்கு போகாது என்கிற செய்தி தான் நமக்கு வருது. வெளிப்படையா Sitaram Yechury, CPM Marxist communist கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வெளிப்படையா சொல்லிட்டாரு, மத நம்பிக்கை என்பது தனிப்பட்டவர்களுடைய விருப்பு வெறுப்பு தொடர்பானது, ஆனால் அதை அரசியலாக்க பார்க்கிற இவங்களோட நான் போய் நிக்க மாட்டேன் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாரு. திமுக முடிவு எடுக்கும், அதை என்னன்னு பின்னாடி பார்க்கலாம். ஏன் இந்த முடிவை எடுக்கணும்னு ஒரு கேள்வி இருக்கு, அதுக்கு நான் பின்னாடி பதில் சொல்றேன். முன்னாடி என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்ப்போம். RSS கடுமையாக மோடிக்கு எதிராக களத்துல நிக்குது. மோடி இந்த சிலையை வைக்க கூடாது அப்படின்றதுல RSS தெளிவா இருக்கு. RSS ஊழியர்கள் தொடர்ந்து பொது வழியில என்ன எழுதிட்டு வராங்க, மோடி இந்த வேலையை பார்க்க கூடாது, அது ஆகம விதிகளுக்கு எதிரானது, சனாதனத்திற்கு எதிரானது, நம்ம வந்து சாஸ்திரங்களுக்கு எதிரானது, எனவே மோடி இதை செய்யக்கூடாது அப்படின்னு தொடர்ந்து எழுதுறாங்க. நமக்கு என்ன அப்படின்னா, ஆகம விதி அப்படின்றத யார் உருவாக்குனா பாப்பாங்க. வேத இதிகாசங்கள்ல இருக்கிற உள்பிட்டெல்லாம் யார் உருவாக்குனா இந்த கும்பல். அப்ப எல்லா விட்டையும் போட்டது இந்த பார்ப்பன கும்பல். அதுல யார் சிக்கிறா? பார்ப்பன கும்பலுக்கு அடியாளாக இருக்கிற அடியாட்கள் புறம் சிக்குவாங்க. சரியான நேரத்துல நீ எனக்காக உசுரையே கொடுத்தவனா இருந்தாலும் கூட உன்னை வைக்க வேண்டிய இடத்துல தான்டா வைப்பேன் அப்படின்றது அதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. மோடி தன்னை பெரியாரா நினைக்கலாம், ஆனா பார்ப்பனியம் உன்னை ஒரு மண்ணா நினைக்குது. அதுதான் இங்க நடந்துட்டு இருக்கிற வேற வேலை. இந்த பூரி சங்கராச்சாரியார் இருக்கார்ல, அவர் யார் அப்படின்னா, ஒரு 8 ஆண்டுகளுக்கு முன்பு, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, 8 ஆண்டுகளுக்கு முன்பு பூரி ஜெகநாதர் கோயிலுக்குள்ள சூத்திரர்கள் வரக்கூடாது என்று போர்டு எழுதி வைக்கணும் அப்படின்னு அறிவிச்சவர். சூத்திரர்கள் யாரு? இங்க இருக்கிற முக்குலத்தோர், நாடார், வன்னியரு, செட்டியாரு, இங்க இருக்கிற கவுண்டரு, இப்படி எக்கச்சக்கமான இடைச்சாதி இருக்குல்ல, அவங்கதான் சூத்திரர்கள்னு இவங்க இந்த குரூப் கூப்பிடுது. அப்ப சூத்திரர்கள் யாருன்னா பிற்படுத்தப்பட்ட சாதிகள். நான் பெரியார்னு மீசம் இருக்கிற எல்லா சாதியும் சூத்திரர்கள். அப்ப இந்த சாமியார் என்ன சொல்றாரு? சூத்திரர்கள் கோயிலுக்குள் நுழையக்கூடாது என்று போர்டு எழுதி வைங்க. 2014-15 நான் சொல்லிட்டு இருக்கேன். அவ்வளவு தைரியம் வந்த ஆளுக்கு யார் கொடுத்ததுன்னா பார்ப்பனியம் கொடுத்தது, பார்ப்பனிய அதிகாரம் கொடுத்தது. அப்ப இவர் என்ன பண்றாரு? அந்த போர்டை பெண் சொன்னவர் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிஜேபியினுடைய எம்பி ஒரு தலித் ராம் சங்கர் கதேரியா, அந்த எம்பி போய் ஆசீர்வாதம் வாங்க போறார். ஏன்னா ஓம் பிரகாரம் இந்து மதத்துல தானே தலித்துகளும் இருக்கிறாங்க, பழங்குடியிலும் இருக்கிறாங்க. அப்போ ஓம் பிரகாரம் தலித்துகள் வந்தா காலத்துக்கு இங்க மேல வச்சுக்கிறாரு, தீட்டாயிருமா. அவர் காலில் விழுகிறாரு. ஏன்னா மனுஷனுக்கு மனுஷன் தொட்டு தூக்குனா, காத்து பட்டா, அவங்களோட நிழல் பட்டா தீட்டுன்னு நினைக்கிற இன்னைக்கு வரை இருக்கிற அயோக்கியர்கள் இருக்காங்கன்னா வேடிக்கை பார்த்துட்டு தான் நம்மளும் உட்கார்ந்துருக்கோம். பிஜேபி காரன் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சப்படாம தான் காலில் விழுந்து கிடக்குறான். ஒரு எம்பி போய் காலில் விழுகிறாரு, உனத்துக்கு இல்லாம ஓசி சோறு தின்ற ஒரு சாமியாரு காலை தூக்கி மேல சோஃபா மேல வச்சுட்டு உட்காந்துருக்காப்ல, பல்லு விளக்காத சாமியாருங்க. அப்ப நம்ம கோவம் யார் மேல வருதுன்னா காலில் விழுந்த மேலதான் வருது. ஏன்னா பிஜேபியில போய் சேர்ந்துருச்சுல்ல, அப்ப அல்ல கையா தானே இருந்தாகணும். இந்த சாமியார் தான் இன்னைக்கு சொல்லியிருக்காரு என்னவா, மோடி சிலையை தூக்க கூடாதுன்னு. அதுல சொன்னது என்ன தெரியுங்களா? 2-3 இடத்துல அழுத்தம் திருத்தமா அவர் தொட்டு தூக்கி தொட்டு தூக்கின்ற. அதான் கேக்குறாங்க பத்திரிக்கையாரங்க, எதுக்கு இப்படி சொல்றீங்க அப்படின்னு. ஏங்க எனக்கு பத்திரிக்கை எல்லாம் வந்துருச்சு, கூட துணைக்கு ஒருத்தரை கூட்டிட்டு நீங்க வரலான்னு சொல்லிட்டாங்க. ஆனா நான் 100 பேரை கூட்டிருந்தா கூட போயிருக்க மாட்டேன். ஏன் தெரியுமா? மோடி நல்லவர் தான், மோடி வந்து தெளிவானவர் தான், தன்னை இந்துன்னு அடையாளம் காட்டிக்கிறவர் தான், தன்னை வந்து சமயம் சாராதவர் எல்லாம் போலிய வேஷம் போடாதவர் தான். ஆனா அந்த மோடி தொட்டு அந்த சிலையை எடுத்துட்டு போய் பிரதிஷ்டை பண்றத நான் வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கணுமா அப்படின்றாரு. இல்ல நான் கை தட்டணுமா அப்படின்றாரு. திரும்ப சொல்றாரு, திரும்ப திரும்ப சொல்றாரு. மூலவரை மோடி தொட்டு தூக்கி கொண்டு போய் கொடுக்கும் போது ஒரு மடத்தினுடைய தலைவர் நான் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கணுமா அப்படின்றாரு. இந்த மூலவர் யாருன்னா உங்களுக்கு தெரியும், சாமி முறாளுகளுக்கெல்லாம் தெரியுமான்னு தெரியல, இருந்தாலும் சொல்றேன். மூலவர் அப்படின்றது கருவறைக்குள்ள இருக்கிற சாமி. உற்சவர் அப்படின்றது வெளியே சுத்தி ஊரை சுத்தி கொண்டு வரும் இல்லையா அந்த சிலை. இந்த கருவறைக்குள்ள இருக்கிற சாமி அது பாட்டுக்கு ஒரு ஓரமா உட்காந்துருக்கும். இந்த உற்சவர் தான் ஊரை புறம் சுத்தி வருவாரு. இன்னைக்கு வைக்க போறது மூலவர் சிலை, மூலத்துக்குள்ள கருவறையில இருக்கக்கூடிய சிலை, அதைத்தான் இவர் வைக்க போறது. அதுதான் அவர் கடுப்பாயிருக்காரு. நான் ஏன் கருவறைக்குள்ள போய் ஒரு சூத்திர பையன் ராமர் சிலையை தொட்டு தூக்கி வைப்பான், நான் இவ்வளவு பெரிய பாப்பா பெரிய புடுங்கி நான் நின்ன வந்து வேடிக்கை பார்ப்பனா அப்படின்றதா அவருடையது. இதுக்குள்ள சூத்திர சங்கியாக இருக்கிற நம்ம மோடிஜிய முகரையிலே மிதிச்சிருக்கிறாரு பூரி சங்கராச்சாரியர், பார்ப்பன அதிகாரத்தை காட்ட. இதெல்லாம் இந்த சங்கிகளுக்கு எங்க புரிய போகுது? நமக்கு வர்ற கோபம் கூட இந்த கும்பலுக்கு வரல, மிதி வாங்குற கும்பலுக்கு. அதேதான் இங்கேயும் உங்களுக்கு சொன்னா சுப்பிரமணிய சாமிக்கும் அதேதான். அவர் ஏன் வந்து இங்க சிதம்பரம் கோயில் நடராஜர் கோயில்னா ஓடியாருவாரு, அங்க இருக்கிற பாப்பாரங்கெல்லாம் காப்பாத்துறதுக்காக ஓடியாருவாரு. அவர் பயங்கரமான பார்ப்பன வெறியர் அவர், அதுக்காக தான் அவர் ஓடி வந்தார். இந்த பக்கம் ஏன் வந்து இவ்வளவு வேலை செஞ்சாலும் மோடி இவ்வளவு தடவை இறங்கி விழுந்து வேலை செஞ்சா கூட ஏன் மோடியை கடிக்கிறாரு? ஏன்னா மோடி சூத்திர, மோடி சூத்திரனா இருக்கிறனால நீ எப்படி சிலைய தூக்கலாம் அப்படின்னு கேட்கறதா அதனுள்ள இருக்கிற வேலை. அதனாலதான் ஆகமம் கெட்டு போச்சு, வேத இதிகாசங்கள் சொல்றதெல்லாம் நீங்க பின்பற்றாம போயிட்டீங்க, ஆகமங்கள் சொல்றதெல்லாம் நீங்க பின்பற்றல அப்படின்னு அடிச்சு விடுறது பின்னாடி இருக்கிற காரணம் ஒரே காரணம், நீ சூத்திர நான் பார்ப்பனேன், அந்த ஒரே காரணம் தான் இந்த கும்பல் அடிக்கிறதுக்கு. RSS ஏன் வந்து எதிராக நின்று அடிக்கிறான்? RSS காரன் எல்லாம் ஏன் வந்து பொது வழியில மோடிக்கு எதிராக படத்தை போட்டு பேசிட்டு இருக்கிறான் அப்படின்னா, RSSல இருக்கிற தலைமை எல்லாமே பார்ப்பன கும்பல். அந்த தலைமை எடுக்கிற முடிவு தான் பிஜேபி பின்பற்ற வேண்டிய முடிவா இருக்கு. தாய்க்கழகமே வந்து RSS தான். இந்த RSSக்கு என்ன கடுப்பு? இவ்வளவு தூரம் நாங்க 90 வருஷம் ஒரு அமைப்பை உருவாக்கி நாங்க அப்படியே அடிப்படையில வேலை செஞ்சு வேலை செஞ்சு ஒரு புற்றுநோய் எப்படி பரவுமோ அது மாதிரி பரப்பி நாங்க நாட்டை நாசமாக்கி கெடுத்து வச்சிருக்கோம். நோவாம வந்து நீ வந்து ராமர் சிலையை வச்சு தட்டிட்டு போவிய பேர அப்படின்ற கடுப்பு அந்த பார்ப்பன கும்பலுக்கு. புரியுதுங்களா? இதுதான் இங்க இருக்கிற கும்பலுக்கு எரிச்சல். இதுக்கு இடையில அரசியல் கட்சிகளுக்கு குழப்பம். என்ன குழப்பம்? ஐயோ நம்ம போனோம்னா நமக்கு இந்துக்கள் ஓட்டு போட மாட்டாங்களோ. ஒன்ன நல்லா தெரிஞ்சுக்கோங்க, RSS BJP சங்க பரிவார் கும்பல் இந்துக்களையோ மொத்த குத்தகை கெடுத்த கட்சி கிடையாது. அது இந்துக்களை பாதுகாப்பதற்காக நிற்கிற கட்சியும் இல்லை. அப்படி இந்துக்களை பாதுகாக்கிறதா இருந்தா எக்கச்சக்கமான திட்டமிடல்களை 80% இந்துக்களை பாதுகாத்திருக்கணும். 80% இந்துக்களை பலி கொடுத்துதான் அதானி அம்பானியை வாழ வைக்கிறாங்க. அவங்களுடைய நோக்கம் இந்துக்களை பாதுகாப்பது இல்லை, இந்துக்களுக்கான சாம்ராஜ்யத்தை உருவாக்குவதும் இல்லை, பார்ப்பன அதிகாரத்தை உருவாக்குவதா அவங்களுடைய வேலை. அதுக்கு இங்க இருக்கிற சூத்திரைங்களை பூரா பலியிடுவாங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற சூத்திரை அண்ணாமலை, இந்தியாவுக்கே இருக்கிற சூத்திரன் தான் நம்ம ஐயா 56 இன்ச்சு மோடி. இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு செஞ்சு அதிகாரத்தை இந்த கும்பல் வந்து அடையிறதுக்கு வேலை பார்க்கும். ரொம்ப தெளிவாவே நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேங்க. ராமர் ரத யாத்திரை நடத்தினார்ல அத்வானி ஜி, அவரை கூட பத்திரிகை கொடுத்து கூப்பிடாத காரணம் என்ன? நாங்க தான் இந்த கோயிலை இடிச்சோம், மசூதியை இடிச்சோம், மசூதியை இடிச்சு மசூதி இடத்துலதான் இதை கட்டியிருக்கோம் அப்படின்னு வரலாறு சொல்லிடக்கூடாதுன்ற அச்சத்துலதான் இந்த அத்வானியும் முரளிமோகன் ஜோஷி போன்றவர்கள் எல்லாம் கூப்பிடாம இருக்கிறதுக்கான காரணமே ஒண்ணு. அது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, அரசியல் கட்சிகள் இந்து ஓட்டு வாக்கு ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்க அம்மா இந்துங்க. 2019 நீங்க நீதிமன்றத்தை செட்டப் பண்ணி நீங்க எழுதி கொடுத்த தீர்ப்பை நீதிமன்றம் வாசிக்குது. எனக்கு அது அச்சமே கிடையாது, பயமே கிடையாது. எனக்கு அநீதி அநீதி தான், அது யார் செஞ்சாலும். உயிர்ன்ற ஒண்ணுக்கு பயந்தவன் தாங்க பயப்படுந்துகிட்டு கையை கட்டிட்டு நிப்பான். எங்களுக்கெல்லாம் அதுல ஒண்ணுமே கிடையாது. என்னைக்கு ஜாக போறவன் நாளைக்கு ஜாகனாலும் ஓகே. ஆனா நீங்க பண்ணது அயோக்கியத்தனம். நீதிமன்றத்தை கையில வச்சுட்டு பண்ணது அயோக்கியத்தனம். 2019 எங்க அம்மா அந்த தீர்ப்பு வர அன்னைக்கு கண்ணீரோட என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாங்க. இப்ப நான் மதுரையில இருக்கேன். ஏன் பாப்பா இப்படி பண்றானுங்க பாரு, அராஜகம் பண்றானுங்க பாரு. இத்தனை மக்கள் நம்பி வழிபடக்கூடிய இடத்த ஒரு சில்லற பயலுக நீதிமன்றத்தை வச்சு அவங்க கையில வாங்கி விட்டாங்க பாரு. இது எவ்வளவு அநீதி. அவங்களும் நம்ம நாட்டு மக்கள் தானே. நம்ம நாட்டு மக்கள்ல ஒரு பகுதியில வழிபாட்டு தலத்தை புடுங்கி இந்த பக்கம் ரவுடி பயல்கிட்ட கொடுக்குற மாதிரி எல்லாம் நீதிமன்றம் கொடுத்து பிடிச்சி அப்படின்னு கண்ணீரோட சொன்னாங்க. எங்க அம்மாவும் பயப்பட மாட்டாங்க, அந்த பரடான்றவங்க தான். ஏன்னா வாத்தியார்ல எத்தனை மாணவர்களை உருவாக்கியிருப்பாங்க. அப்ப இந்துக்கள் எல்லோரும் இதை ஆதரிக்கிறாங்களா? இல்ல. ஏன் இல்லைன்னா, கடவுள் நம்பிக்கை இருக்கிற எல்லோரும் இன்னொரு கடவுளை நிந்திப்பதையும் இன்னொரு சமூகத்தை பலி கொடுப்பதையும் விரும்ப மாட்டாங்க. நீங்க 2000 பேரை குஜராத்ல பலி கொடுத்த போது இங்க சண்டை போட்டது இந்துக்கள் தான். இங்க சண்டை போட்டது கடவுள் நம்பிக்கை இருக்கிற இந்துக்கள். RSS BJP எதிர்த்தாங்க. இன்னைக்கும் தமிழ்நாட்டுல எதிர்த்துட்டு இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? நீ வந்து கொலகாரன், நீ வந்து ஒரு வன்மத்தோட வஞ்சகம் செஞ்சு தந்திரம் பண்ணி சூது செய்து குற்றத்தை செஞ்சு கோழைத்தனமா ஜனநாயகத்தை கொன்னு ஒரு ப்ராப்பர்ட்டிய, ஒரு மத நம்பிக்கை உள்ள ஒரு இடத்தை உடைச்சு அதுல கட்டியிருக்க. இந்த கோயில் புனிதமாயிரும்னு எப்படி நம்புறீங்கன்னு எனக்கு புரியல. ஆயிரக்கணக்கான மக்களுடைய கண்ணீர்ல நாம ஒரு அயோக்கியத்தனத்தை செஞ்சுட்டு அங்க ராமரை தூக்கி உட்கார்ந்து பலி கொடுக்குறீங்க பாருங்க. இப்ப நீங்க பண்றது ராமரை பலி கொடுத்துட்டு இருக்கீங்க. ராமரா சொன்னாரு ஊரு பையன் சொத்த பூரா புடுங்கி எனக்கு கோயில் கட்டுன்னு, நீங்க அதான் செஞ்சிருக்கிறீங்க. இதுல காங்கிரஸ் செய்த வரலாற்று பிழை இருக்கு பாருங்க, அது பெரும் கொடூரமான பிழை. 1949 ஒரு திருட்டு பையன் கோயிலுக்குள்ள வந்து சிலைய வைக்கிறான், ராமர் சிலைய, ராமலட்சுமணன் சிலைய வைக்கிறான். அப்ப என்ன பண்ணிருக்கணும் காங்கிரஸ் அரசு? அந்த திருட்டு பையனை கண்டுபிடிச்சு சவட்டிக்கிட்டு அடிச்சு தூக்கி உள்ள போட்டிருக்கணும். இந்த கேஸ் அப்பயே முடிஞ்சிருக்கும். அதை செய்யல.
இன்னொன்னு இருக்கு, இந்த ராமர் சிலையை தூக்கி வெளியே வச்சிடணும். எவனோ ஒருத்தர் ராத்திரி ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்து மதக்கலவரத்தை உண்டாக்க பாக்குறேன்னு தூக்கிட்டு போய் கோயில்ல வச்சிடணும் ராமர் சிலையை. முடிஞ்சா இந்த இது அன்னைக்கே முடிஞ்சிருக்கும். இந்த திருட்டுத்தனத்தை பண்ணது RSS கும்பல் தான், இந்து முன்னணி கும்பல் தான். இத பூரா பண்ணி முடிச்சுட்டு என்ன போறான், இப்ப லோக்கல்ல இருக்கிறது காங்கிரஸ் அரசாங்கம், உத்தரப்பிரதேசத்துல இருக்கிறது காங்கிரஸ் அரசாங்கம். அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும், இதை தடுத்து நிறுத்தி இருக்கணும், நிறுத்தல. ரெண்டாவது மாநிலத்துல இருக்கிற காங்கிரஸ் அரசு ஒரு மொக்க வேலையை செஞ்சது, பூட்டு போட்டுச்சு. 1949 போடப்பட்ட பூட்டு 86 வரைக்கும் போட்டிருந்தாங்க, கிட்டத்தட்ட 37 வருஷம் போட்டிருந்தாங்க. இது ஒரு அயோக்கியத்தனம் காங்கிரஸ் பண்ணது. அன்னைக்கு இந்த பூட்டு போடாம முதல்ல சொன்ன ரெண்டு வேலையை பார்த்திருந்தாங்கன்னா இந்த வழிபாட்டு தலத்தை புடுங்கி இன்னொரு ரவுடி கும்பல்கிட்ட நம்ம கொடுத்திருக்க மாட்டோம். சரி, ஓகே, அதையும் காங்கிரஸ் வேடிக்கை பார்த்து. சரி, 1992 பாபர் மசூதி இடிக்கிறான், அன்னைக்கும் அங்க காங்கிரஸ் தான் இருக்கு, வேடிக்கை பாக்குது. அங்க மத்தியிலையும் காங்கிரஸ் தான் இருக்கு, வேடிக்கை பாக்குது, கையால் ஆகாம நிக்குது. இந்த பெரும் குற்றம் இல்லைங்க, இது பெரிய ரத்தக்கரை காங்கிரஸ் மேல இருக்கு. அதை தொடக்கணும்னா காங்கிரஸ் என்ன பண்ணணும், இந்த விழால பங்கெடுக்க கூடாது. என்ன ஓட்டு, என்ன ஓட்டு? மக்கள்கிட்ட நியாயத்தை வெளிப்படையா போய் மனசோட நின்னு பேசினா மக்களுக்கு புரியும். மக்கள் எல்லாரும் பயங்கரவாதிகள் இல்ல, இந்த RSS BJP சங்க பரிவார் கும்பல் தான் பயங்கரவாத கும்பல். அதான் மக்கள்கிட்ட போய் பேசியிருக்கலாம். அதை செய்யாம இன்னைக்கு என்ன முடிவெடுக்க போகுதுன்னு நமக்கு தெரியாது. நீதிமன்றம் ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணுச்சு. மொத்தமா பெரும்பான்மை மக்களினுடைய மனசாட்சிக்கு தீர்ப்பு கொடுப்பாங்களாம். என் வீட்டை உடைச்சு 300 வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பத்தா இங்கதான் பணியாரம் சுட்டான்னு ஒருத்தன் வந்து உள்ள உட்கார்ந்தானா சட்டம் ஓகே அப்படின்னு என் வீட்டை எடுத்து கொடுத்துருமா? அல்லது நான் ஒருத்தன் வீட்டுல போய் உட்காந்துட்டு இங்க தாண்டா எங்க அப்பத்தா கத்திரிக்காய் வித்தா அப்படின்னு நான் சொன்னா எனக்கு வீடை கொடுத்துருமா? அப்ப எங்களுக்கெல்லாம் இவ்வளவு பாக்குற இந்த நீதிமன்றம் நீதி என்பதை கொன்ற நாள் தான் 2019. ஆக இத்தனை பலியிட்டு இத்தனை அயோக்கியத்தனம் செய்து இவ்வளவு பெரிய தந்திரம் செய்து வன்மத்தோடு உருவாக்கப்பட்டதா இது. 1000 கோடி ரூபாய் வசூல் பண்றோன்னு கோடிக்கணக்கில் வசூல் பண்ணி பாக்கெட்டை நிறைப்பிட்ட பார்ப்பனர்கள் அங்க இருக்காங்க. RSS BJP சங்க பரிவார் கும்பல் இருக்கு. இன்னைக்கு மோடிய முதல் பலியா ஆக்கியிருக்கிறாங்க. ராமர் கோயிலுக்கு நீ நுழையக்கூடாது, சூத்திர பயலேன்னு வெளியே நிப்பாட்டிருக்காங்க. இது எவ்வளவு அயோக்கியத்தனம்னு பாருங்க. இதுக்கு எதிராக நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கிறது. இந்துக்களை அல்லது இந்துக்களினுடைய அடையாளத்தை காப்பவர்கள் இல்லை பிஜேபியினர். பார்ப்பனர்களையும் பார்ப்பன அடையாளங்களையும் பார்ப்பன பண்பாட்டையும் பாதுகாக்கிற அடியாட்கள்.